குடியரசுத் தலைவர் தேர்தல் இதுக்கு அதுக்கு ஏதாவது அறிவிப்புகள் ஏதாவது வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆலோசனை ஏதாவது நடந்ததா?
இல்லைங்க, நான் மரியாதை நிமித்தமாக சந்திக்க வந்தேன். நான் அதை பற்றியெல்லாம் எதுவுமே பேசலை. கட்சி பணிகளை பற்றி நான் எப்போவுமே எப்போ வாரத்துக்கு ஒரு தடவை எங்கள் கழக துணை பொதுவாக சந்திக்கிறதுனால அதை மாதிரி சந்திக்க வந்தேன், அவ்வளோதான்.
இல்ல, இப்ப இவங்க அணியில 34 எம்எல்ஏ இருக்காங்க, குறிப்பிட்ட எண்ணிக்கையில எம்பி இருக்காங்க.
இல்ல, ஒரு பக்கம் கட்சியில் இருந்தாலும் கூட
இவங்க என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்க?
அதெல்லாம் நான் எதுவுமே பேசலை. நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மரியாதை நிமித்தமாக எங்கள் கழக துணை பொதுச்செயலாளர் சந்திக்க வந்தேன், சந்திச்சு அவர்கிட்ட பேசிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான்.
ஒரு
அதெல்லாம் அதை பற்றி நாங்கள் எதுவுமே பேசலை.
இல்ல, இப்ப நேத்துல இருந்து அதிமுகவோட இஃப்தார் நோம்புல வந்து இவருக்கு அதிகாரப்பூர்வமா அழைப்பு கொடுத்து அவங்க பங்கேற்கல, அது என்ன காரணம் மேடம்?
ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், எங்கள் கழகத்தில் எந்த பிளவும் இல்லை. போகலைங்கிறதுக்காக உடனே பிளவுன்னு நினைச்சிடாதீங்க, நிச்சயமா இல்லை.
எம்ஜிஆர் நூற்றாண்டு விழால
அம்மா அணி ஒன்றாக செயல்படுது, ஒன்றாகத்தான் செயல்படும். எங்கள் அம்மாவுடைய இந்த ஆட்சிக்கும் கட்சிக்கும் என்னைக்குமே இந்த அம்மா அணி நாங்கள் ஒற்றுமையாக இருந்து பாடுபடுவோம். இதுல எந்த பிளவும் கிடையாது.
இல்ல, பிளவு இல்லைன்னு சொன்னா கூட
மேம், பிளவு இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்ல, பிளவே
இப்போ
எடப்பாடி
யாருமே போகல மேடம்.
இபிஎஸ் சேர்ந்தவங்க எல்லாம் வந்து மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்க வேட்பாளர் வந்து ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னும் இவர்கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல.
அது மாண்புமிகு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு இல்லையா, அதனால நீங்க அவர்கிட்ட இந்த கேள்வியையும் கேட்டுடுங்களேன். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க அதை பத்தி பேசவே இல்லை.
இல்ல, இப்ப முதலமைச்சர் அறிவிப்புல கூட மேடம், முதலமைச்சர் அறிவிப்புல கூட சசிகலாவோட பேரை வந்து பயன்படுத்தல.
இல்ல, கட்சி தலைமை தான் இவர் தான் முடிவு செய்யணும். துணை பொதுச்செயலாளர் முறையில இவர் தான் முடிவு செய்யணும்.
அந்த முதலமைச்சர் அறிவிப்புல கூட கையெழுத்து இல்ல.
இந்த கேள்வியெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் தான் நீங்கள் கேட்க வேண்டும். தயவு செஞ்சு தவறா நினைச்சுக்காதீங்க. நான் அதுக்கு பதில் சொன்னா நல்லா இருக்காது. மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட கேளுங்க.
மேடம், எம்ஜிஆர் நூற்றாண்டு விழால
எங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லுங்க.
கூட இவங்க தலைமையே போடவே இல்லை. அப்புறம் முழுமையா இப்ப தினகரன் ஒதுக்கப்பட்டு விட்டாரா கட்சியில இருந்து?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. அரசு சார்பாக நடத்தப்படுறதுனால அரசு விளம்பரம் வந்திருக்கு. எல்லா நிகழ்ச்சியும் எல்லாரையும் கலந்து தான் நிச்சயமா செய்வோம்.
மேடம், கட்சி சார்.
தலைவர் பிறந்தநாள் நூற்றாண்டு விழாவாக இருந்தாலும் சரி, கட்சி பணிகளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒருங்கிணைந்து தான் செய்வோம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்ல, இப்ப குடியரசுத் தலைவர் தேர்தல்ல தன்னிச்சையா அவங்களே அறிவிச்சிருக்காப்புல, முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு.
மேடம், ஏற்கனவே வந்து டிடிவி தினகரன்
இவங்க சொன்னாங்க சசிகலா பொதுச் செயலாளருக்கு அப்புறம் அனைத்து அதிகாரமும் எனக்கு தான் இருக்கு துணை பொதுச் செயலாளர்.
அதுதான் சொல்றேன்
ஆனா இவங்ககிட்ட எந்த கலந்து ஆலோசனை பண்ணாம அவங்க
சகோதரர்களே, அதுதான் சொல்றேன். இதை நீங்கள் மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் கேட்க வேண்டும்.
இல்ல, அவருடைய கருத்து அவர்கிட்ட கேட்டுக்கலாம் மேடம்.
அவங்க தான் பதில் சொல்லணும். நான் அந்த இடத்துல பதில் சொல்ற இடத்துல நான் இல்லை.
அதிமுகவுடைய இல்ல, கரெக்ட் மேடம். அதிமுகவுடைய துணை பொதுச்செயலாளர் அவர் இப்ப எடுக்கக்கூடிய முடிவு இது. இந்த ஜனாதிபதி தேர்தலுடைய யாருக்கு ஆதரவு என்பதை அவர் தான் முடிவு செய்யணும். அப்படிங்கும்போது அவருடைய ஒரு ஆலோசனை இல்லாம தனித்தனி அறிவிச்சிருக்காங்க.
ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு.
இல்லை, அவருடைய கருத்துக்களை எங்கள் கழக பொதுச் செயலாளரும் துணை பொதுச் செயலாளர் அவர்களாகத்தான் தெரிவிக்கணும். ஆஸ் அ ஸ்போக் பர்சன் எங்கள் பொதுச் செயலாளர் கருத்துக்களை, எங்கள் துணை பொதுச் செயலாளர் கருத்துக்களை நான் சொல்வது நல்லா இருக்காது, அவர்களே தெரிவிப்பார்கள். இப்பவும் சொல்றேங்க, மாண்புமிகு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க, இந்த கட்சியில எந்த பிரச்சனையும் இல்லை, ஒன்றாகத்தான் இருக்கிறோம், ஒன்றாகத்தான் செயல்படுறோம், ஒன்றாகத்தான் செயல்படுவோம்.
இல்ல, பாஜகவோட வேட்பாளர் ஆதரவு தெரிவிச்சதுக்கு ஒரு அழுத்தத்தின் காரணமாக தான் அதிமுக வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்குன்னு சொல்லி திமுக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்குது.
இல்ல, ஏற்கனவே தினகரன் சொல்லியிருக்காப்ல.
எதிர்கட்சி குற்றச்சாட்டுகள் சொல்லிட்டு தானே இருப்பாங்க, இது சகஜம் தானே.
இல்ல, பிளவு ஏற்படலை அப்படின்னா ஒட்டுமொத்தமா காமனா துணை பொதுச்செயலாளர் அறிவிச்சிருக்கலாமே. அவருடைய ஆதரவு, அவருடைய உரிமை இல்லாம யாரு?
நீங்க திரும்ப திரும்ப என் சகோதரர்களை திரும்ப திரும்ப மாண்புமிகு முதலமைச்சர் கேட்க வேண்டிய கேள்வியை என்ன கேட்டுட்டு இருக்கீங்க? தயவு செய்து இந்த முதலமைச்சரிடத்தில் கேளுங்கள். நன்றி. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் அம்மா அணி நல்லா இருக்கிறோம், ஒத்துமையா இருக்கிறோம், அவ்வளவுதான்.
எங்கள் உயிரே டிடிவி,
நன்றி, நன்றி, நன்றி.
எங்கள் உயிரே டிடிவி.